விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி மாதம் ரெண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். எதிர்பார்த்த அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாள். துணை அல்லது துணைவியாரிடம் மனம் விட்டு பேசுவது சகல விதத்தில் ஏற்றத்தை தரும். காதல்கள் தினம் என்றாலும் வேலை பளுவால் ஞாபக மருதியால் ஏதாவது மறக்க தோணும். கவனமாக இருப்பதும் அதனால் நல்லதும் சந்தோஷமும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகளிடம் மனமிட்டு பேசுவது உங்களுக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளிகளை படிப்படியாக நீக்கும். தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, படிப்பு ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வண்டி வாகன மாற்றங்கள் மனதிற்கு சந்தோஷம் ஏற்படும். புதிய பொருள்கள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரக்கூடிய நல்ல நாளாக ரிஷபத்திற்கு காணப்படும். சுபகாரிய தடைகள் நிவர்த்தி ஏற்படுவது அனுகூலமான அமைப்பும் சந்தோஷமான அமைப்பும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். உறவு முறையில் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துக்கொள்வது ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். தொடர்ச்சியாக இருந்த மன வருத்தம் தீரக்கூடிய நல்ல காலகட்டம். தைரியமாக எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படுவதும் அனுகூலத்தை பெறுவதும் ஏற்றத்தை ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சமயத்தில் ஏற்றமும் சந்தோஷமும் அனுகூலத்தை தரும். புதிய முயற்சிகள் எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். பயணங்களில் புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருப்பது நன்மை ஏற்படுத்தும். டக்கென்று திடீர் அதிர்ஷ்டம் பெரிய அளவு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வாக்குஸ்தானத்தில் சிறிது கவனம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். குடும்பத்தில் குழப்பமில்லாத சூழ்நிலை நன்மையும் சந்தோஷத்தை தரும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கலெல்லாம் தீரும். காதலர் தினம் என்பதனால் துணை அல்லது துணைவியாரிடம் சொல்ல வேண்டிய விஷயத்தை சரியாக சொல்லாமல் குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி தேவையற்ற நிம்மதியை கெடுத்து கொள்ளாதீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தம் அனுகூலத்தை தரும். புதிய கடன்கள் சந்தோஷ கடனாக ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற விஷயத்தில் டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு அனுகூலமான அமைப்பையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மையான சூழ்நிலை, சந்தோஷமான அமைப்பை ஏற்படுத்தும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் பெரிய அளவு சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் ஒன்று தீரக்கூடிய நல்ல காலகட்டம். புதிய அறிமுகங்கள் பெரிய அளவு சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படும். வேலை மாற்றங்கள் எதிர்பார்த்தால் ஆசீர்வாதம் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள் வெளியிடும் அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது நீண்ட நாட்களாக இருந்த சிக்கலை தீர்த்து கொடுக்கும். தொழில் ரீதியாக அனுகூலமான அமைப்பு, ஏற்றமான அமைப்பு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த பலவிதமான சிக்கல் சந்தோஷமான சூழ்நிலையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள்.
யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்றத்தை தரும். மனதுக்கு பிடித்த இடத்திற்கு சென்று விட்டு வரக்கூடிய பிராப்தம் நம்பிக்கையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக எல்லா காரியங்களும் ஜெயத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. அதே சமயம் நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்வது போதும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து அபரிதமான வளர்ச்சி கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். டக்கு டக்கென்று சுபகாரிய தடைகள் நிவர்த்தி ஏற்படுவது ஆச்சரியமான முன்னேற்றத்தை தரும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். புதிய முயற்சிகள் அனுகூலமான அமைப்பை ஏற்படுத்தும். தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றம் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் தரும். உத்தியோகத்தில் அதீதமான அமைப்பு பெரிய அளவு சந்தோஷத்தை எடுத்து கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். எதிர்பார்த்த ஒரு நல்ல காரியம் நடைபெறக்கூடிய காலகட்டம். பிள்ளைகளுக்காக புதிய செலவுகள் சிறிது மன வருத்தத்தை ஏற்படுத்தினாலும் அது அவசியமான செலவு என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்வது நன்மை தரும். பிள்ளைகளுக்கு நீங்கள் செலவு செய்யாமல் யார் செலவு செய்வார்கள் என்பதையும் யோசிக்க வேண்டும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.